இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம எதற்காக உபவாசம் இருக்கணும், உபவாசம் இருக்கிறதுனால என்ன பலன், பைபிளில் வந்து யாரெல்லாம் உபவாசம் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு அஞ்சு நபர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க வந்து எதற்காக உபவாசம் இருந்தாங்க, எந்த எந்த ரீசனுக்காக உபவாசம் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது வந்து மோசே தான். மோசே வந்து எதுக்காக உபவாசம் இருந்தாங்க நீங்கள் கேட்டிங்கனாக்கா, பத்து கட்டளைகளை வாங்குறதுக்கு முன்னாடி, கர்த்தர்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு முன்னாடி உபவாசம் இருந்தாராங்க. நீங்கள் வந்து யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ரெண்டு இருபத்தி எட்டாம் வசனத்துல நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சர்ச்சுக்கு போகும்போது நம்மளுக்கு வந்து வருகிற வார்த்தைக்காக, கர்த்தர் இடத்துல இருந்து நம்மளுக்கு வர வார்த்தைக்காக நம்ம சண்டே போவோம் இல்லைங்களா சர்ச்சுக்கு. அப்போ வந்து கர்த்தர் என்கிட்ட எதனா பேசுவாரா அப்படின்ட்டு நம்ம யோசிக்கணும். அப்படி இல்லைனாக்கா நம்ம அந்த வார்த்தைக்காக நம்ம உபவாசம் இருக்கணுமான்ட்டு நம்ம யோசிக்கணும். கர்த்தர் வந்து இன்னைக்கு என்ன என்கிட்ட பேச போறாரோ, கர்த்தர் வந்து இன்னைக்கு வந்து என்ன ரெவலேஷன் எனக்கு கொடுக்க போறாரோ எனக்கு தெரியல, அதுக்காக நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்திருக்கிறீங்களான்ட்டு நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மோசே வந்து கர்த்தர்கிட்ட வார்த்தையை வாங்குறதுக்கு முன்னாடி ஃபாஸ்டிங் இருந்தாரு, நாற்பது நாள் இருந்தாருன்ட்டு அங்கே வசனம் இருக்குங்க. அதே போல இரண்டாவது யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா நெகேமியா. இவர் வந்து எதுக்காக இருந்தாருன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா சபைக்காக இருந்தாருன்னு இங்க வசனம் இருக்குங்க. நெகேமியா ஒன்னாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல. எதுக்கு என்ன பிரதர் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம மினிஸ்ட்ரி தான் தானே பிரதர் ரொம்ப முக்கியம் முக்கியம் தாங்க. ஆனாலும் நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிற சூழ்நிலையில நீங்க பாத்தீங்கன்னாக்கா சபைகளுக்காகவும் நம்ம ஃபாஸ்டிங் வந்து ப்ரேயர் பண்ணே பண்ணணுங்க. ஏன்னா எங்க பார்த்தாலும் கிறிஸ்தவர்களை பார்த்தாலே திட்டுறாங்கோ, அடிக்கிறாங்கோ, சண்டை போடுறாங்கோ. நம்ம வந்து யோசிக்கணும், எதற்காக ஆண்டவர் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு யோசிச்சு நம்ம சபைகளுக்காகவும் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க நெகேமியா இருந்தது போலதான். மூணாவது யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா எஸ்தர் ராணி. என்ன பிரதர் எஸ்தர் ராணி வந்து ஃபாஸ்டிங் இருந்தாங்களா? யாருக்காக பிரதர் ஃபாஸ்டா ஃபாஸ்டிங் இருந்தாங்க நீங்க கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய ஜனங்களுக்காக இருந்தாங்க. நம்ம வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக, நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸுங்களே பாவத்துல இருப்பாங்க, குடிச்சுக்கின்னு சிகரெட் அடிச்சுக்கின்னு அவங்க வந்து தவறான வழியில போயிட்டு இருப்பாங்க. அதே போல நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இன்னும் நம்ம ரிலேட்டிவ்ஸ்ல இருக்கிறவங்களுக்கே இயேசு யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆனா நம்மள நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்காக, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக, நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக நம்ம என்னைக்காச்சும் ஃபாஸ்டிங் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறோமா, மற்றவங்களுக்காக நம்ம ஃபாஸ்டிங் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறோமா யோசிக்கணும். இங்கே எஸ்தர் ராணி யாருக்காக பிரதர் ஃபாஸ்டிங் இருந்தாங்க நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய சொந்த ஜனமான யூதர் மக்களுக்காக அவங்க ஃபாஸ்டிங் இருந்தாங்கன்ட்டு இங்கே பைபிள் சொல்லுது எஸ்தர் நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல. அடுத்தது யாருன்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா டேனியல். டேனியல் வந்து என்ன பிரதர், அவர் எப்பேற்பட்ட ப்ரேயர் வாரியர், அவர் ப்ரேயர் பண்ணால் எப்பேற்பட்ட மிராக்கள்லாம் நடக்கும், அவர் ஃபாஸ்டிங் இருந்தாரா நீங்கள் கேட்டிங்கனாக்கா, ஆமாங்க, அவங்க அவரும் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. எதுக்குன்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அவர் வந்து ப்ரேயர் பண்ணி கடவுள்கிட்ட இருந்து ஆன்சர் வராதனால அவர் வந்து ஃபாஸ்டிங் இருந்தார். இப்போ நம்ம ஜெபிக்குவோம் இல்லைங்களா, கடவுளே எனக்கு அதை கொடுங்க, எனக்கு இதை கொடுங்க, எனக்கு வீடு கொடுங்க, எனக்கு வாசல் கொடுங்க, எனக்கு வந்து ஒரு நல்ல வேலையை கொடுங்க, எனக்கு ஒரு நல்ல பிஸ்னஸை கொடுங்க அப்படின்ட்டுலாம் நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்மளுக்கு பதில் வரல, பதில் வரலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஏய் விட்றா, கடவுளெல்லாம் இவ்வளோ தான், நம்ம சர்ச்சுக்கு போகிறத நம்ம விட்டுறலாம், நம்ம வந்து பழைய வாழ்க்கைக்கே நம்ம போயிடலாம், இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அதுக்கே போயிடலாம், அதில் இருக்கும்போதே நம்ம சந்தோஷமா தானே இருந்தோம். இப்போ கர்த்தர்கிட்ட வந்துட்டு பிறகு எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம், கஷ்டப்பட்டது இல்லாமல் நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், ஆனால் அதுக்கான ஆன்சர் கூட இன்னும் நம்மளுக்கு வந்து சேரல அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் ப்ரேயர் பண்ணதுக்காக என்னைக்காச்சும் நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்துக்கிறீங்களான்ட்டு நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதுக்கு அடுத்தது யாருன்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச இயேசு கிறிஸ்து தாங்க ஃபாஸ்டிங் இருந்திருக்காரு. எதுக்காக நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அவர் வந்து ஊழியத்துக்காக ஃபாஸ்டிங் இருந்தாருங்க நாற்பது நாள். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய ஊழியத்துக்காக வந்து நம்ம என்னைக்காச்சும் நம்ம ஃபாஸ்டிங் இருந்திருக்கிறோமா? பிரதர், என்னுடைய ஊழியம் இன்னும் வளரணும், என்னுடைய வாழ்க்கை வந்து இன்னும் செழிக்கணும், நான் வந்து எல்லாருக்கும் யாருக்காவது ஒரு பிரயோஜனமா இருக்கணுங்க பிரதர் அப்படின்ட்டுலாம் நீங்க எதுக்காவது ஃபாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்ணியிருக்கீங்களா? சும்மா நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம இப்படிதான் சொல்லிட்டு இருப்போம், இது நடக்காது, அது முடியாது. அதுவும் நம்ம கிட்ட இருக்கிற இப்போ ஒரு நல்ல பழக்கம் என்னன்னாக்கா, இப்போ வந்து எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுனாக்கா, நம்ம வாழ்க்கையில எதனா ஒன்று நடந்துச்சுன்னா நம்ம மற்றவங்களை போய் சஜஷன் கேட்போம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த டைம்ல நீங்க என்ன பண்ணீங்க? இப்போ நீங்க பியூசி படிச்சுன்னு இருக்கலாம், ஒரு அதே மாதிரி நீங்க பியூசி படிக்கிற டைம்ல இதுக்கு முன்னாடி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க சீனியர்ஸ்ங்கெல்லாம் போய் கேட்பீங்க, பிரதர் டென்த்து வந்து எப்படி இருக்குங்க பிரதர், பிரதர் வந்து பியூசி எப்படி இருக்குங்க பிரதர், பிரதர் இப்போ நான் பிகாம் படிச்சுட்டு இருக்கிறேன், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க என்னன்ட்டுனாக்கா, சப்போஸ் அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம இருந்தா பிகாம் படிச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க, ஐயோ பிகாம் எல்லாம் நீ எடுக்கவே எடுக்காதப்பா, நீ படிக்கவே படிக்காத, பாருப்பா நாங்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கிட்ட நம்ம போய் கேட்போம் என்னன்ட்டு, பிரதர் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், உங்கள் சஜஷன் என்னன்ட்டு நம்ம அந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் பண்ணுங்கிட்ட போய் கேட்போம் என்னன்ட்டு, இந்த பிஸ்னஸ் எல்லாம் ஓகேங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் தோல்விகளை சந்திச்சாங்களோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. அவங்க என்னென்னலாம் வெற்றி பெற்றாங்களோ அதை சொல்லவே மாட்டாங்க யாராக இருந்தாலும். அந்த வெற்றியின் ரகசியம்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த வெற்றியின் ரகசியத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் வந்து இப்படியெல்லாம் பண்ணோம்ப்பா, ரொம்ப எல்லாம் ஃபெயிலியூர்ல தான் போயிடுச்சு அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. நீங்க இந்த மாதிரி விஷயத்துக்காக நீங்க ஃபாஸ்டிங் இருந்தீங்களா தான் நான் கேட்கிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ வந்து லென்ட் டேஸ், அதாவது தவக்காலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சில பேர் வந்து கறி சாப்பிடாம இருக்கிறாங்க, இன்னும் சில இஸ்லாமிய நண்பர் நண்பர்கள் வந்து நோன்பு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்க எதுக்காக வந்து நீங்க ஃபாஸ்டிங் இருக்கிறீங்கோ அப்படின்ட்டு உங்களை நீங்களே ஒரு கொஷின் மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இங்க வேதாகமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ரீசனுக்காக. மோசே பார்த்தீங்கன்னாக்கா கர்த்தருடைய வார்த்தைக்காக. அதே போல தானியேல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ப்ரேயர் பண்ணுமே, அந்த ப்ரேயருக்கான ஆன்சர் எனக்கு வரல அப்படின்னு பார்க்குறோம். அதே போல எஸ்தர் ராணி வந்து அவங்களுடைய ஜனங்களுக்காக அவங்க ஃபாஸ்டிங் இருந்தாங்க. நெஹேமியா வந்து சபைக்காக அவங்க ஃபாஸ்டிங் இருந்தாங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஊழியத்துக்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. நீங்க யாருக்காக ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க, எதுக்காக ஃபாஸ்டிங் இருக்கீங்கன்ட்டு உங்களை நீங்களே ஒரு கொஷின் மார்க்கு கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிரயோஜனமா இருந்துச்சு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much வாட்சிங். God bless you.